நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஆர்எஸ் கம்பெனியில் இருபத்தாறு லட்ச ரூபா கட்டியிருக்கேன். இருபத்தாறு லட்சம். அந்த இருபத்தாறு லட்சம் பார்த்தீங்கன்னா அந்த விஆர்எஸ் ஓனரை பார்த்து கட்டலைங்க. என் கிராமத்தில் இருக்கிற ஜனங்க என் மூஞ்சி பார்த்து தான் கட்டினாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது சொந்த பந்தம் எல்லாமே வந்து எனக்கு விரோதியாக நிற்கிது. அந்த இருபத்தாறு லட்சத்தை வாங்கிட்டு வந்து இது விஆர்எஸ் கம்பெனியில் கட்டிட்டேன். அந்த கம்பெனிக்கார எடுத்து போயிட்டு பொள்ளாச்சின்னு ஊர் ஊரில் போய் தலைமுறை ஆகிட்டான். இன்னைக்கு நான் வந்து மாட்டிக்கிட்டு பதில் சொல்லியிருக்கேன். வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல.
கொஞ்சம் அமைதியா இருக்கு.
ஒரு ஒரு நாளும் வந்து நரக வேதனை அனுபவிச்சுருக்கிறேன்.
இங்க சத்தம் கேட்குது.
ஆனால் இன்னைக்கு இந்த விஆர்எஸ் ஓனரா ஏபிஆர் ஓனரா ரெண்டு பேரும் கூட்டு களவாண்டித்தனம் பண்ணிக்கின்னு இன்னைக்கு விஆர்எஸ் வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஏபிஆர் வாங்கி வச்சுன்னு ஓட்டிங்கிறாரு. விஆர்எஸ் குடோனை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுன்னு ஏபிஆர் அனுபவத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த விஆர்எஸ் குடோனை ஏபிஆர் வாங்கி ஒரு கோடி எண்பது லட்சத்துக்கு we ICICI பேங்க்ல வச்சு அமௌண்ட் வாங்கினா அவருக்கு தலைமுறை ஆகிட்டாரு. இன்னைக்கு விஆர்எஸ்க்கும் ஏபிஆருக்கும் என்ன தொடர்பு? நான் அன்னைக்கு ஏற்கனவே வந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன், வந்தவாசி மீட்டிங்கில். அப்போ என்ன சொல்லாரு, ஏபிஆர் ஓனர் என்னை மிரட்டுறாரு, நீ எப்படி வந்து என்னை வந்து விஆர்எஸ்க்கு பினாமின்னு சொல்லி பேசுவ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மிரட்டினாரு என்ன. இன்னைக்கு எப்படி அது உண்மையாயிடுச்சா இல்லையா?
நிரூபிச்சிட்டார்.
நிரூபிச்சார்ல. இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு we APR ஓனரை வெளியே எடுத்ததே பார்த்தீங்கன்னா விஆர்எஸ் ஓனர் தான். அவருக்கு சூரிட்டி கொடுத்தது, அவரை வெளியே எடுத்துன்னு வந்து ஆட்டோவில் ஏற்றி உட்கார வச்சு இன்னைக்கு அவருக்கு வீட்டு வாடகை ரெடி பண்ணி கொடுத்தது வரைக்கும் விஆர்எஸ் ஓனர் தான் கூட வந்து பக்கபலமாக வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு ஏபிஆருக்கு. இந்த மாதிரி வந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏபிஆர் உள்ள இருக்கும்போது என்ன சொன்னாரு, நான் வெளியே வந்து பிறகு பண்ணிடுறேன், கேஸ் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு கேஸ் கொடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வெளியே வந்த பிறகு பொதுமக்களை பார்க்கறதுக்கு கூட பயப்படுறாரு. பயம் இல்லை, ஏமாத்துறாரு, ஜனங்களை நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறாரு
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
ஏபிஆர் ஓனரு. இன்னைக்கு ஜனங்களை பார்த்து பேச மாட்டாரு. ஏமா நான் இருக்கிறேம்மா, பணம்லாம் இங்க இருக்குது, நான் எடுத்து கொடுக்குறேன், கொஞ்சம் எனக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னா ஒரு மனிதாபிமான அடிப்படை இருக்குது. எதுவுமே கிடையாது. இன்னைக்கு திருட்டுத்தனமா அயோக்கிய பையன் ஓரமாக போகன்னு அங்கே குரூப் ஆரம்பிச்சுன்னு ஜனங்களை வந்து டைவர்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இந்த ரெண்டு ஓனருமே ஏபிஆர் விஆர்எஸ் ரெண்டு பேருமே குரூப் ஆரம்பிச்சு ஜனங்களை வந்து அவன் பக்கம் திசை திருப்பின்னு, அதுங்களுக்கு எதனா எலும்பு துண்டு மாதிரி எதனா போட்டு அதுங்க பக்கம் திசை திருப்பின்னு அவன் குரூப் ஆரம்பிச்சு மக்களை வந்து ஒன்று சேர விட மாட்டான். ஜனங்களுக்குள்ளவே சண்டையை மூட்டி விடுறான். பணத்தை கட்டிட்டு ஜனங்க கிட்ட திட்டு வாங்குறது இல்லாம குரூப்ல சண்டை போட்டு கிடக்கு ஜனங்க ஒரு ஒரு நாளும். இந்த
சரி, இப்போ அவர் வெளியே வந்துட்டாரு, அடுத்து என்ன நடக்குது?
திரும்ப கம்பெனி ஆரம்பிக்க ட்ரை பண்ண திரும்ப
இன்னைக்கு ஏபிஆர் ஓனர் வந்து வெளியே வந்துட்டு இந்த கையெழுத்து போற ஆப்ஷன் மட்டும் தான் இப்போ இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சிடன்றாங்க. அது முடிஞ்சிட்டாக்கா விஆர்எஸ் ஓனர் மாதிரி ஃபிளைட்ல போயிட்டு எங்க போய் செட்டில் ஆவார்னு தெரியாது. அவர் துபாயில போய் செட்டில் ஆயிட்டார். அவரு அவரு மச்சான் ஜாகிர் ஹுசேன் கிட்ட கொடுத்து ஆயிரத்தி இரநூறு கோடி ஏற்று போயிட்டு அங்கே பதிக்கிட்டாரு விஆர்எஸ் ஓனர். இன்னைக்கு ஏபிஆர் ஓனர் வந்து அவர் அவர் மனைவி இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட ரெண்டாயிரம் கோடி. ஏபிஆர் ஓனர் ரெண்டாயிரம் கோடி அடிச்சார். அவர்கிட்ட டபுளா அவர் ஆயிரத்தி இரநூறு கோடினா இவர் ரெண்டாயிரம் கோடி அடிச்சாரு. அடிச்சு எதுவுமே அவர் பொண்டாட்டி எனக்கு கொடுத்து ரெண்டு மூணு மாசம் முன்னாடியே எதுவுமே பதிக்கிட்டாரு. இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியல அந்த அம்மா.
ஓனர் பேர் சொல்லுங்க.
ஏபிஆர் ஓனர் பேர் வந்து அல்தாப்.
அல்தாப்.
அல்தாப். இன்னைக்கு அல்தாப் பார்த்தீங்கன்னா அப்படியே நடிப்பு, பச்சை நடிப்பு நடிக்கிறான். அந்த ஆளு ஒரே ஒரு பதட்டம் கூட கிடையாது, ஒரே ஒரு பயம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நடிப்பு நடிக்கிறாங்க. நான் வந்து குத்துறேங்க, ரெண்டு மாசத்துல குத்துறேங்க, கால அவகாசம் கொடுங்கன்னு. இதுக்கு வந்து ஒரு சிலர் சப்போர்ட் வேற பண்ணாங்க. இந்த விஆர்எஸ்க்கும் பினாமியா இருக்கிறாங்க, ஏபிஆருக்கும் பினாமியா இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஜனங்க, பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு யார் நிவாரணம் செஞ்சு கொடுப்பாங்க? இவங்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க?
இப்போ எவ்வளோ ஏமாந்துருக்குறீங்க?
இன்னைக்கு ஏபிஆர் கம்பெனியில மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ஏமாந்துருக்காங்க சார். ரெண்டாயிரம் கோடி. விஆர்எஸ் கம்பெனியில மூணு லட்சம் பேர் கட்டியிருந்தாங்க அன்னைக்கு. ஏபிஆர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் இருந்தாங்க போன வருஷம்.
சரி, ஓகே. எத்தனை ஏஜென்ட்?
ஆனால் விஆர்எஸ் ஓடுன பிறகு, விஆர்எஸ் ஓடி போட்ட பிறகு மொத்த ஜனமும் இந்த ஏபிஆர்ல வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏழு லட்சம் பேர் ஜாயின் ஆயிருக்காங்க சார். ஏழு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி மொத்த ஜனத்துக்கிட்டே அமிச்சு அமுக்கியிருக்காங்க.
சரி சார், இப்போ எத்தனை பேர் எத்தனை ஏஜென்ட் செத்து போயிருக்காங்க இதனால பாதிக்கப்பட்டு?
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து ஒரு ஒரு நாள் சூசைட் பண்ணி செத்துட்டே இருக்கு சார். இது பணத்தை வாங்கி எடுத்து போயிட்டு அனுபவிக்கிறோம் எவனோ அவன் சாக மாட்டான். வசூல் பண்ணி கொடுத்த ஜனம் உயிரை விட்டுக்கின்னு அது குடும்பத்தை நடுத்தரில் விட்டு நிம்மதி இல்லாமல் வா அந்த வாழ்வாதாரமே இல்லைங்க. ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை, குடும்பத்தில் சண்டை, ஊருக்குள்ள சண்டை, சொந்த பந்தம் எல்லாம் வெறுத்து நிற்குது. இதுக்கெல்லாம் யாரு இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஏபிஆர் விஆர்எஸ் ஓனர் ரெண்டு பேர் மட்டும்தான். இந்த திருட்டு பசங்க மேலே இந்த காவல்துறை அதிகாரிங்க வந்து ஒழுங்காக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி திருட்டு பசங்க வரவே மாட்டானுங்க. இன்னைக்கு வரையும் ரெண்டு வருஷம் ஆகுது விஆர்எஸ் கேஸு கம்ப்ளைண்ட் கொடுத்து, இன்னைக்கு வரையும் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்குது. இன்னைக்கு நாங்கள் போய் கேட்குறோன்னாக்கா இது வந்து லாங் ப்ராசஸ், இப்போ முடியாது, லேட்டாக தான் ஆகும். நீங்கள் எதுவுமே கட்டிங்கல்ல, எங்களை கேட்டால் கட்டிங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்கிறதுக்கு எதுக்கு காவல்துறை? அவனை எதுக்கு நடத்த விட்டீங்க கம்பெனியை? விஆர்எஸ் ஓனர் ஓட்டார்ல போன வருஷம், அப்போ ஏபிஆர் ஓனரை க்ளோஸ் பண்ணிக்கணும்ல. ஏபிஆர் கேஸ் நடத்தியமா விஆர்எஸ் ஓடி போட்டாமா, உன்னால் நடத்த முடியாது, நீ ஓடி போயிட்டுனா ஜனங்க வந்து எங்களை தான் கேட்பாங்க, அதனால க்ளோஸ் பண்ணிட்டா, நீ வாங்கின பணத்தை ரிட்டர்ன் குறான் அப்படின்னு அன்னைக்கே ஏபிஆர் கட்டளை இட்டு இருந்தாங்கன்னா ஈத்து மூடியிருந்தா இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடி இழந்துட்டு இந்த ஜனங்க நிற்காது. இன்னைக்கு ஏபிஆரை தேடி இந்த ஜனங்க வந்து வேலூர் ஜெயிலு, சேலம் ஜெயிலுன்னு சொல்லி ரூம் போட்டு தங்கிங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணின்னு அந்தந்த ரூம் போட்டு கத்தி தங்கி நடக்கிறாங்க. இதெல்லாம் யார் முதல்ல இருக்கிறது?
பேர்?
யார்? என் பேர் சுரேஷ் சார், என் பேர். இவ்வளோ பணத்தை கட்டி கஷ்டப்பட்டு கிடக்கு சார்.
இல்ல இல்ல சார், தயவு சார். சரி, இது அரசாங்கம் என்ன முடிவு எடுக்குது?
போதும் போதும் சார், போதும் போதும்.
இது இஓடபிள்யூ மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னால கிழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வேண்டாம் சார், வேண்டாம்.
அப்படிலாம் இல்ல சார், இதெல்லாம் சொன்னாதான் சார்.
சார் அதெல்லாம் சொன்னாதான்.
சொன்னாதான்.